இனிய மாலை வணக்கம். நாடார் ஒற்றுமை திருவிழா. முதல்ல இங்கே மேடையில் இருக்கிற அத்தனை பெரிய அரசியல் தலைவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் மிக முக்கியமாக நம்ம விஜிபி ஐயா அவர்கள், இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வீட்டுக்கெல்லாம் போனால் அவருக்குன்னு ஒரு சீட் இருக்கும், அவர் உட்கார சீட் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஒரு சீட் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் அவர் கூட பேசுகிறவங்கெல்லாம் உட்காந்துருக்கோம், நாங்களாம் நல்லா உட்காந்து பேசுவோம். பட் அவரோட சீட்லேயே ஒருத்தர் உட்கார வச்சு ரஜினி சாரே கூட நின்றுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பாருன்னா அது நம்ம விஜிபி ஐயா. அவர் மேலே வந்து அவ்வளோ மரியாதை. இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியை சேர்ந்த ஐயா எஸ்ஆர்கே அவர்கள் வந்திருக்காங்க. எங்களுடைய காரைக்குடி வீட்டுக்கு ஐயா வந்திருக்காங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க பேர் நல்லா இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு மிக முக்கியமாக நான் வந்ததுக்கான காரணம் அண்ணன் முத்துரமேஷ் அவர்கள் தான். பொதுவாக நான் நம்மளுடைய நாடார் சங்க விழாக்கள்ல பெரும்பாலும் நிறைய நிகழ்ச்சிகள் என்னை கூப்பிட்டும் நான் வந்து அது இத்தனை வருஷமா நான் வந்து கலந்துக்காம இருந்ததுக்கான மிக முக்கிய காரணம், இதனாலதான் இவர் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை பேசுறாரு, யாரும் என்ன சொல்லிடக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் நிறைய தவிர்த்துட்டே இருந்தேன். ஏன்னா நான் வந்து ஒரு பெருந்தலைவர் காமராஜருடைய தொண்டனா இருக்கணும், அந்த அடையாளம் மட்டுமே எனக்கு போதும் எப்பவுமே அப்படின்னு நான் நினைக்கக்கூடியவன். அது இனிமேலும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு கூட்டத்துல நம்ம பேசணும்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் சுலபம். அது நம்ம ஆளுங்க இருக்கிற கூட்டத்துல பேசுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ஆளுங்களோட மைண்ட்ல பூரா பிசினஸ் தான் ஓடிட்டு இருக்கும். நாளைக்கு என்ன சாமான் வாங்கலாம், நாளைக்கு என்ன பொருள் கொடுக்கணும், யாரு கலெக்ஷன், ஸ்டாக் யார் வருவா, இந்த மைண்ட்ல தான் இப்ப எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. 50% present, 50% mentally absent, அந்த மாதிரி தான் நம்ம ஆளுங்களுடைய மைண்ட் இருக்கும். ஏன்னா நானும் அந்த கூட்டத்துல அந்த குடும்பத்துல இருந்து வந்தவன். இப்போ எனக்கு நான் எங்க இருந்தாலும் மைண்ட் நாளைக்கான வேலையை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒற்றுமை திருவிழா மூலியமா நிறைய அக்கா அவங்க பேசிட்டு போன மாதிரி இது வந்து ஒரு இந்த சமுதாயத்துக்கு தேவையான அந்த ரெப்ரசன்டேஷன் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் ராஜ்யசபா எல்லாத்துலையும் இருக்கணுன்ற கோரிக்கைகள்லாம் அவங்க வச்ச மாதிரி நான் அரசியலுக்குள்ள அவ்வளோ டீப்பாலாம் போகலங்க. நான் இந்த நிகழ்ச்சிக்கு உண்மையிலே வந்ததுக்கு காரணம் அண்ணன் முத்துரமேஷ் அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பு தான். ஒரு கடுமையான உழைப்பாளி. அவரை நான் என் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். என் மாமா, எங்க அப்பா எல்லாத்துக்குமே அவர் ரொம்ப நெருக்கமா தெரியும். இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சதுல இருந்து அவருடைய உழைப்பை ரொம்ப வருஷமா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு. நல்லா பேச ஆரம்பிச்சிட்டார் அண்ணன்.
அவருடைய பேச்சுக்கள் நான் வந்து தொலைக்காட்சி விவாதங்களையும் பார்க்குறேன். அண்ணனுடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப நல்ல ஒரு அந்த ஆளுமை திறனோட இருக்கு. வாழ்த்துக்கள் அண்ணன். சீக்கிரம் உங்களுக்கு நிறைய உயரங்கள் அடைய என்னுடைய ஒரு மனப்பூர்வமான வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது ஹரி அண்ணன், அவர் எப்பயுமே வந்து ஒரு மாஸ் தான். ஹரி அண்ணன் எப்பவுமே மாஸ் தான். அவருடைய எந்த ஒரு மேடையா இருக்கட்டும், எந்த ஒரு விழாவா இருக்கட்டும், அவர் வந்து அந்த ஸ்டைலும் தேவைப்படுது. அந்த ஸ்டைலும் தேவைப்படுது. சிலர் வந்து சொன்னாதான் கேட்பாங்க, சிலர் சொல்ற விதமா சொன்னாதான் கேட்கறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவரோட ஸ்டைலும் நமக்கு தேவை. ஸோ என்னுடைய ஒரு கோரிக்கை இந்த விழா மூலியமா அண்ணன் முத்துரமேஷ் அவர்களுக்கு நான் வைக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறது, பொதுவாக நிறைய கோரிக்கைகள் நம்ம அரசாங்கத்துக்கு வச்சிருக்கோம், அரசாங்கத்துக்கு நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்கோம். என்னுடைய ஒரு பர்சனல் ஒரு கோரிக்கை என்னன்னு சொன்னா, தமிழகத்தின் மாநில மரமான பனை மரத்தை வந்து எல்லாம் சொல்றாங்க, அதை வந்து நம்ம அந்த கல் இறக்கணும், அதை காப்பாற்றணும், அதெல்லாம் வந்து நிறைய சொல்றாங்க. ஆனா அதுக்கு மரம் இருக்கணும்ல. பனை மரங்கள் எவ்வளவு கம்மியா இருக்குங்கிறத நம்ம வந்து ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு. நீங்க இன்னும் தென் மாவட்டங்கள் கிட்ட போனீங்கன்னு சொன்னா அது ரொம்ப நாளாவே அதோடைய எண்ணிக்கைகள்ல அது வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஒரு 10 கோடி பனை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு அது நம்மளுடைய ஆட்களே அதை வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அந்தந்த பகுதியில், ஏன்னா அது பெரிய வேலை கிடையாது, விதையா சும்மா தூக்கி போட்டாலே அது வளரும். ஏன்னா இன்னைக்கு சர்க்கரை வியாதி வந்து ஒரு பெரிய வணிகமாகி போயிடுச்சு. வெள்ளை சர்க்கரையிலேருந்து நம்மளுடைய எதிர்கால தலைமுறையை மீண்டும் கருப்பட்டி, பதநீர், அந்த மாதிரியான இயற்கை பனை சார்ந்த பொருட்கள், அது மூலியமா கிடைக்கக்கூடிய உணவுகளை வந்து நாம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சாப்பிடணும்னு சொன்னா அதுக்கு நாளைக்கு மரங்கள் இருக்கணும். ஸோ அட்லீஸ்ட் நம்மளுடைய இந்த சங்கம், நம்மளுடைய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த உறவுகள் ஒரு 10 கோடி பனையவாது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், எந்தெந்த காலி இடங்கள், சாலை ஓரங்கள், ஏரிக்கரைகள் எங்கெங்க முடியுமோ ஒரு ஒரு விழா வாரத்துல ஒரு நாளோ மாசத்துல ஒரு நாளோ நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனை அதை வந்து செய்யணும். அது வந்து அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. அதுக்கு எத்தனை நிகழ்ச்சிகள் நீங்க கூப்பிட்டீங்கன்னாலும் என்னைக்கெல்லாம் நான் வந்து வர முடியுதோ நானும் அதுல ஒரு பார்ட்டா நான் டெஃபினட்டா இருப்பேன். ஏன்னா மரக்கன்றுகள் நடுறதை யாரும் வந்து அரசியலா சொல்ல முடியாது. அது நம்மளுடைய மாநில மரம். நம்ம வந்து அதனால எவ்வளவு பெனிஃபிட் தலைமுறை தலைமுறையா அடைஞ்சிருக்கோம். அப்ப அதுக்கு நம்ம திரும்பி செய்யணும்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அதை நாம செய்ய வேண்டியது கடமையாக நினைக்கிறோம். இது என்னுடைய ஒரு கோரிக்கை. இதை நிச்சயமாக அண்ணன் முத்துரமேஷ் அவர்கள், அடியண்ண ஐயா மாப்பாய் அவர்கள், பெருந்தலைவர் மக்கள் கட்சியை சேர்ந்த ஐயா என்ஆர்கே அவர்கள், பெருந்தலைவரின் பேத்தி அக்கா மயூரி அவர்கள், மிக இந்திய நாடார் பாண்டியன் அவர்கள், ராவணன் மசாலா ராவணன் அவர்கள், இன்னும் இருக்கிற எல்லாருக்கும் நான் பேர் சொல்லிட்டே இருந்தா ரொம்ப டைம் ஆயிடும். ஸோ அத்தனை பேரும் இதுல ஒரு பார்ட்டா அந்த ஒரு இதுல இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம விஜிபி ஐயாவும் அதற்கு ஒரு உறுதுணையாக இருந்து அதை செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் வேண்டி, மரியாதைக்குரிய அண்ணன் ரவீந்திர துரைசாமி அவர்கள் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று, இன்னும் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியது இருப்பதால் உங்கள் அனைவருடன் அனுமதியோடு நான் விடைபெறுகிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பேரோட பேட்டி கேட்கணும்னு ஆசை தான். பட் இன்னொரு ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போக வேண்டிய ஒரு விஷயம். ஸோ விடைபெறுகிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில நிச்சயமா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.